ஆனால் அவர் எனக்கு கோடிகள் முக்கியம் இல்லை, மக்களுடைய மனசு முக்கியம், அவங்களுடைய வாழ்க்கை எனக்கு முக்கியம், இந்த வழிகளோடு நிறைந்த படத்தை தான் நான் தருவேன். இனிமேலும் நான் வந்து பண்ணக்கூடிய படங்கள் இந்த மாதிரி படங்களாக தான் இருக்கும் அப்படின்னு தெளிவாக சொல்லி ரீமேக் ரைட்ஸ் கேட்டுட்டு இருக்காங்க. Mari Selvaraj டைரக்ட் பண்ண சொல்கிறாங்க. அவர் எந்த லாங்குவேஜுக்கு நான் போக விரும்பலைங்கிறார். எனக்கு கோடிகள் முக்கியம் இல்லைன்றாரு. நான் தமிழ் மண்ணில் வாழ்ந்தேன், இந்த தமிழ் மண்ணுக்காக நான் வந்து நிறைய விஷயங்களை கொடுக்கணும். இன்னொரு விஷயத்தையும் அவர் இந்த தெளிவுபடுத்துறாரு. இந்த Mari Selvaraj இந்த திரையுலகத்தை விட்டு போன பிறகு என்னுடைய படைப்புகள் பேசப்படணும், அது எப்பவுமே சரித்திரத்தில் இடம்பெறணும்னு சொல்றாரு. அப்படித்தான் அந்த நாலு படமே வந்து அமைஞ்சிருக்கு. இந்த ஐந்தாவது படம் பைசனு மிகப்பெரிய அளவில் அமைஞ்சிருக்கு.
மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷ் சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இன்னைக்கு வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்றுள்ள பைசன் திரைப்படத்துடைய வசூல் நிலவரம் என்ன, எவ்வளவு பட்ஜெட்டில் அந்த படம் எடுத்தாங்க, எந்த அளவுக்கு ப்ராஃபிட் வந்திருக்கு? ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, மாரி செல்வராஜை வந்து போகிற இடமெல்லாம் ஏன் இந்த மாதிரி படம் எடுக்கிறீங்க, ஏன் உங்களுக்கு வேறு படம் எல்லாம் எடுக்க தெரியாது அப்படிங்கிற மாதிரி அவரை டார்கெட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க போகிற இடங்கள்லாம். ஒரு நல்ல இயக்குனர் நம்ம தமிழ் சினிமாவில் இருக்காரு, அவரையும் வாழ விட மாட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. இப்போது அவருடைய மனநிலை என்ன சார்?
ஒன்றும் இல்லை, இந்த பைசன் ரிலீஸ்க்கு முன்னாடி நடந்த சம்பவங்களோட நான் ஓப்பன் பண்ணுறேன். எல்லா டார்கெட்டுமே வந்து மாரி செல்வராஜை ஃபீல்ட் அவுட் ஆக்கணும். ஏன்னா ஏற்கனவே ஒரு முந்தைய படங்கள் நான்கு படங்கள் நான்கு விதமாக கொடுத்து மக்கள் மத்தியில் ஒரு பெரிய இமேஜை கிரியேட் பண்ணுவார். பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு இயக்குனர், ரஜினிகாந்தே கூப்பிட்டு பாராட்டின ஒரு இயக்குனர். அப்படி ஒரு இருக்கும்போது இந்த அஞ்சாவது படம், ஏன்னா அவருடைய உயரம் போய்கிட்டே இருக்குது. இப்போ இந்த படம் வந்து ஃப்ளாப் ஆகணும் அப்படின்னு நிறைய பேருடைய கனவு. இது எப்படியா ஓட ஓடக்கூடாதுங்கிறது மிகப்பெரிய ஒரு கனவு. மாரி செல்வராஜை ஃபீல்டு அவுட் ஆகிட்டு திரும்பி அவரை சொந்த ஊருக்கே அனுப்பணுங்கிறது இன்னொரு கனவு. இது எல்லாம் பேசப்பட்டுட்டு இருக்கும்போது Mari Selvaraj காதுக்கும் இந்த விஷயம்லாம் போகுது. படம் வந்ததுக்கப்புறம் பேசின வாயெல்லாம் என்ன பண்ணுற பாருங்க மாதிரி அவருடைய அவருடைய ஒரு கனவு அப்படின்னு தான் சொல்ல முடியும் நம்ம. பைசன் எதிர்பார்ப்புகளே இல்லாமல் மைல்டாக ஓப்பன் ஆகிற ஒரு ஸ்டேஜ். தீபாவளி நெருங்குது, அதனுடைய ப்ரொமோஷன்லாம் விட்றாங்க. ப்ரொமோஷன் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஓ, இவர் அந்த ஸ்டைலில் தான் படம் பண்ணியிருக்காரு, இதோட இவர் வந்து காலி, ட்ரெய்லர்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரியான பேசப்பட்ட விஷயங்களும் நிறைய நம்ம எல்லாமே பார்த்தோம். அப்படியே சைலண்டாக விடும்போது தீபாவளி படம் வருது. பதினேழாம் தேதி படம் release. First day first show பார்த்த உடனேயே தமிழ் திருவிழமே மிரண்டு போச்சு அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும். காரணம், இந்த படத்தினுடைய அந்த கண்டென்ட்டு, அவர் சொன்ன விதம், மற்றவர்கள் முன்னாடி பேசினாங்க இல்லையா, இவர் அந்த மாதிரி தான் எடுப்பார் படம், இதோட காலின்னு சொன்னார் இல்லையா, அந்த மாதிரி எடுக்கல, வேற மாதிரி எடுத்திருக்காரு இந்த Mari Selvaraj.
அப்படின்னா நான் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்கும்போதே முடிவு பண்ண இந்த படம் வேற ஒரு ரேஞ்ச், மிகப்பெரிய வெற்றிகரமாக அமையும் இந்த படம். மாரி செல்வராஜனுடைய மார்க்கெட் மேலும் உயரும். இவர் நிரந்தரமான ஒரு இயக்குனர், பல மசாலா டைரக்டருக்கு மத்தியில் வித்தியாசமான இயக்குனர். இவர் ஸ்டெடியாக இருப்பாருன்னு நான் பேசப்பட்டேன். இன்றைக்கு அதே தான் பேசுகிற வாயெல்லாம் கப்பு சிப்புன்னு அடைச்சிட்டாங்க. இன்னொரு விஷயம் அப்போ பேசப்பட்டுச்சு, துருவ் விக்ரம் விக்ரம் அடித்தாங்க. ஐயோ ஏற்கனவே ரெண்டு படம் பண்ணி ஃப்ளாப் கொடுத்துட்டான் பையன், அவன் அவனுடைய கேரியரே வந்து மூஞ்சில் ஆடுது. மாரி செல்வராஜ்கிட்ட கொண்டே கொடுத்துட்டா துருவ விக்ரம, இதோட மார்க்கெட்டை அவர் அப்பனே காலி பண்ணிட்டார் விக்ரமே அப்படின்லாம் பேசப்பட்ட ஒரு விஷயம். ஏன்னா ஏற்கனவே அவருக்கு ஒரு ஸ்டாம்ப்பு Mari Selvaraj இருக்குது, துருவுக்கு ஒரு ஸ்டாம்ப் அடிச்சிருவாங்க. அப்போ டோட்டலாக துருவ் ஃபீல்ட் அவுட்டு, இதுக்கு மேலே வந்து அவன் வளரவே முடியாது, அவனுடைய ஃபீல்டு அவுட்டு இவன் அப்பனே காரணம் விக்ரமே அப்படிங்கிற மாதிரிலாம் பேசப்பட்டிருந்தாங்க. ஸோ படம் ரிலீஸ்க்கு அப்புறம் பார்த்தா ரெண்டு விதமாக பேசுனதுக்கு நெத்தடியாக அடிச்சிருக்காரு. படம் பிரமாதமான ஒரு ஸ்கிரிப்டு, ஹோல் இண்டஸ்ட்ரியே பாராட்டப்பட வேண்டிய ஒரு ஸ்கிரிப்டாக அமைஞ்சுது. நான் முன்ன சொன்னது மாதிரி தான், எந்த மாதிரியும் படம் பண்ணல, அழகான ஒரு படம் பண்ணியிருக்கார் Mari Selvaraj. துருவ் விக்ரம் அந்த கேரக்டராக வாழ்ந்திருக்கார். இன்றைக்கி அவர் கையில் கிட்டத்தட்ட அஞ்சு படத்துக்கு மேலே புக்கிங்கில் போகுது. வித்தியாசமான கதையே இல்லை, வேறு எந்த ஹீரோவும் பண்ணுறதுக்கு தயங்குற ஒரு கேரக்டர்ஸ் இது. வேறு எந்த ஹீரோவும் பண்ணால் கூட இந்த துருவ் மாதிரி பண்ணியிருப்பாங்களான்னு நம் நம்மளோட இமேஜின்ஸில் வரமாட்டேங்குது. அந்த அளவுக்கு வந்து ஃபுல் எஃபோர்ட் போட்டு துருவ் பண்ணியிருக்கார். ஸோ படம் பதினேழாம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இன்ற வரைக்குமே ஒரு ஆறு நாள் ஆச்சு. படம் மக்கள் மத்தியில் பிரபலமாகி தீபாவளிக்கு பிறகு பப்ளிக் ஆடியன்ஸ் வந்து உள்ளே போயிட்டாங்க. இந்த வெற்றியை யாருனாலையும் தடுக்கவே முடியாது. இப்போ மற்ற அதர் லாங்குவேஜ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரிலாம் இந்த பைசனை வந்து எக்ஸாம்பிளை சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு படம் எடுத்தால் நம்ம இண்டஸ்ட்ரியில் எடுக்கணும் அப்படின்னு தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் பேசப்பட்டு இருக்காங்க, மலையாளத்தில், கன்னடத்தில். இதனுடைய ரைட்ஸு எல்லா லாங்குவேஜ்லேயும் பேசப்பட்டு இருக்கு இப்போ. ஸோ ரீமேக் ரைட்ஸ் பண்ணுறதுக்கு. ஏன்னா இந்த படம் பார்க்காதவர்கள் கண்டிப்பாக போய் பார்க்கணும், அப்போ தான் தெரியுது என்ன விஷயம் உள்ளே வச்சுருக்காருங்கிறது. அதனால் இந்த பைசன் நம்ம தமிழ் திரையிலும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு படமாக வந்து பண்ணியிருக்காரு. இளைஞர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு உந்துதலான ஒரு படம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பட் இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா அவர் எதை பற்றியுமே படத்தில் பேசலை, நீட்டாக ஒரு சப்ஜெக்டை சொல்லியிருக்காரு. ரெண்டு கேரக்டர்ஸ் உள்ளே வச்சுருக்காரு, வாழ்ந்த கேரக்டர், அதையும் ஒரு பாசிட்டிவாக சொல்லி இந்த சமுதாயத்துக்கு, இந்த சொசைட்டிக்கு தேவையான ஒரு படமாக இந்த பைசனை உருவாக்கியிருக்கார். நான் என்னுடைய பார்வையை நான் அப்படி தான் சொல்ல முடியும், அடிச்சு நான் இதை. ரெண்டாவதாக இந்த படத்துக்கு கண்டிப்பாக பைசனுக்கு ஒரு தேசிய விருது நிச்சயமாக கிடைக்குங்கிறது என்னுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் கணிப்பு. ஏன்னா இந்த படத்துக்கு ஒரு தேசிய விருது கண்டிப்பாக கொடுக்கலன்னா வேறு எந்த படத்துக்கு வந்து நேஷனல் அவார்டு கிடைக்குங்கிறது எனக்கு தெரியல. அருமையான ஒரு ஸ்கிரிப்டை வந்து கையில் எடுத்து பண்ணியிருக்காரு. இந்த சொசைட்டிக்கு தேவையான ஒரு படம், சரிங்களா? எந்த விதமான மற்றவர்களுடைய கேரக்டர்ஸ் அடிப்படவே இல்லை. நான் வெளிப்படையாக பேச விரும்பலை, பட் நீட்டாக பண்ணியிருக்கார். ஸோ இது ஒரு பக்கம். இந்த படத்தினுடைய வெற்றி நாளுக்கு நாள் அதிகமாக போயிட்டுருக்கு. ஒரு பாக்ஸ் ஆஃபீஸில் பிளாக் பஸ்டர் ஹிட்டாக இந்த பைசன் படம் அமையும், அது ஒரு விஷயம். மற்ற டைரக்டர்ஸ்லாம் சில பேர் இப்போ ரொம்ப பொறாமட்டு இருக்கான். ஐம்பது கோடி வாங்கின டைரக்டர்ஸ், இருபத்தஞ்சு கோடி வாங்கின டைரக்டர்ஸ் பார்த்தோம்னா எனக்கு மாரி செல்வராஜை பார்க்கும்போது மற்ற கமர்ஷியல் இயக்குனர் இருக்கா பார்த்தீங்களா, அவர்களுக்கெல்லாம் ஒரு பாடமாக இந்த பைசன் உருவாகிருக்கு. இவர் பேட்டர்னுக்கு அவங்க வருவாங்களான்னு தெரியல, ஆனால் மற்ற கமர்ஷியல் டைரக்டருக்குள்ள நான் போக விரும்பலைன்னு சொல்லி Mari Selvaraj தெளிவாக சொல்லிட்டார். ரெண்டாவது இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, Mari Selvaraj வந்து ஏன் இந்த மாதிரி படங்களே பண்ணுறாரு அப்படிங்கிற விஷயம் போது, அவர் வந்து இந்த சொசைட்டியில் நான் வாழ்ந்த வாழ்க்கை, அந்த வலி இருக்கு இல்லையா, அந்த வலி, ரெண்டாவது மிடில் கிளாஸுடைய அந்த மக்களுடைய இந்த வாழ்வாதாரம், இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியல. நிறைய பேர் சிட்டி லைஃப்பில் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இதுக்குள்ளே உள்ளே வந்தால் தான் அவங்களுடைய வலி என்னன்னு தெரியும். அந்த வலியில் உணர்ந்த வேணாம், அவங்க அவங்க அவங்களோடய நான் வாழ்ந்து உருண்டு பிறண்ட வேணாம். அதனால் அந்த வந்து மக்களுக்கு சொல்லணும். திரைப்படம்ங்கிறது வந்து மக்களுக்கு வந்து ஓரளவாவது நம்ம வந்து நல்ல கருத்துக்களை சொல்லணும் நான் விரும்புகிறேன் நான் அப்படின்னா, இதுக்கு முந்தைய நாலு படங்களையும் அந்த கருத்துக்கள் தான் சொல்லியிருக்கார். இந்த அஞ்சாவது படம் அதை விட அதிகமாக சொல்லியிருக்காருன்னு தான் நான் சொல்ல முடியும் கண்டிப்பாக. இப்படி ஒரு இயக்குனர் நம்ம இண்டஸ்ட்ரி கிடைச்சது உண்மையிலேயே பெருமைக்குரிய விஷயம் சார். இந்த இயக்குனரை மாரி செல்வராஜை நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கணுங்கிறத நான் சொல்ல விரும்புகிறேன். காரணம், இன்னும் இது போல விஷயங்கள் நிறைய அவர்கிட்ட இருக்குது. நீங்கள் மற்றவர்களெல்லாம் கமர்ஷியல் படம் பண்ணு, இந்த மாதிரி படம் பண்ணுன்னா சொல்லி அதுக்குள்ளே அவர் போக விரும்பலன்ட்டார். தயவுசெய்து போயிடக்கூடாதுன்னு நானும் தெளிவாக தெளிவாக சொல்லிக்கல விரும்புகிறேன் நான். இதை இந்த மாதிரி படங்கள் வந்து யார் கொடுப்பா? ஒரு சில இயக்குனர் மட்டும்தான் கொடுக்க முடியும். எல்லா இயக்குனர்லையும் இந்த இந்த மாதிரி படங்களை கொடுக்க முடியாது. நேட்டிவிட்டி வராது. இந்த நேட்டிவிட்டியில் அந்த மண்ணில் வாழ்ந்தவனுக்கு தான் தெரியும். இதை வந்து அப்படியே உணர்வுபூர்வமாக பண்ணியிருக்காரு. நம்மளை ஸ்க்ரீனுக்குள்ளே ரெண்டே முக்கால் மணி நேரம் உட்கார வச்சிருக்காரு. நிறைய சீனில் கண்கலங்க வச்சிருக்காரு. இளைஞர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கார். இன்னொரு விஷயத்தை அவர் என்ன சொல்றாரு, நீங்கள் நான் குடிக்கிறதுக்கு சாராயத்தை கொடுக்கல, படிக்கிறதுக்கு புத்தகத்தை கொடுத்துருக்கேன், இந்த பைசன் ஒரு புத்தகம் அப்படிங்கிறார். அந்த புத்தகத்தில் ஒவ்வொரு பக்கத்தையும் எல்லா பேரும் படிக்கணும்னு நான் சொல்ல விரும்புகிறேன். நான் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகலாம், நல்ல எண்ணங்கள் உருவாகும், அடுத்தவனை வந்து நீங்கள் இது வாழ வைக்கணும்னு ஒரு ஆசை வரும் அப்படின்னு அந்த ரெண்டு கேரக்டர்ஸ் மூலம் சொல்லியிருக்காரு. ஸோ இவ்வளோ விஷயங்கள் கருத்துக்கள் இந்த பைசனில் இருக்குது சார். அதனால் இவர் இந்த படத்தை அடிக்கணும்னு நினைக்கிறதுனால ஒன்றும் பண்ண முடியாது, யாரும் யாரையும் அடிக்க முடியாது. தவறான விமர்சனங்கள் கொடுத்தாலும் இந்த படம் வந்து வெற்றியை தடுக்க முடியாது. இந்த பைசனுடைய வெற்றி நாளுக்கு நாள் அதிகமாக போயிட்டுருக்கு, எழுபத்தஞ்சு கோடி தாண்டி இருக்கு. Mari Selvaraj நமக்கு நமக்கு வந்து அதை திரும்பவும் சொல்கிறேன், நம்ம பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு பொக்கிஷம் Mari Selvaraj.
ஏன் சார் இந்த மாதிரி படம் எடுக்கிறீங்கன்னு மாரி செல்வராஜை மட்டும் நோக்கி இந்த கேள்விகள் வர்றது? பெரிய பெரிய இயக்குனர்கள்லாம் வர்றாங்க, அவங்க முன்னாடி மட்டும் ஏன் இந்த கேள்விகள்லாம் இல்லாமல் அப்படியே அமைதியாகவே இருந்துகிட்டு இருக்காங்க?
அதாவது Mari Selvaraj ஒரு டேலண்டான டைரக்டருங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டார் சார். மற்ற இயக்குனர் வந்து இந்த மாதிரி படங்கள் பண்ணுறது முதல் தில்லு வேணும் உங்களுக்கு. நீங்கள் பைசன் படம் இப்போ பார்க்காதவங்க தயவுசெய்து பாருங்கள். இந்த ஸ்கிரிப்டை தொடர்றதுக்கு எந்த இடம் தில்லு இருக்கும் முதல்ல சொல்லுங்கள்.
ரெண்டு பேர் வாழ்ந்த ஒரு கேரக்டர் சார். அந்த கேரக்டர்லாம் யாருமே தொடவே மாட்டாங்க, முதல்ல பேசவே மாட்டாங்க. அதை துணிஞ்சு எடுத்திருக்கார். பட் பாசிட்டிவாக சொல்லியிருக்கார். அங்கே கான்ட்ரவர்சி சொல்லலை, இப்படி இருந்தவர்கள் இப்படி இருக்கணும்னு சொல்ல வர்றாரு. சரிங்களா? அந்த சொசைட்டிக்கே தேவையான ரெண்டு விஷயத்தை கருத்துக்களை ரெண்டு கேரக்டர் வச்சுமே வந்து சொல்ல வச்சிருக்கார். அப்போது இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்டை பண்ணுறது எந்த டைரக்டர்னாலையும் முடியாது. நான் சொல்ல விரும்புகிறேன், கோடிகள் வேணால் சம்பளத்தை வாங்கலாம். Mari Selvaraj சொல்கிறாரு, இன்னும் வந்து கமர்ஷியலாக நிப்பண்ண பல கோடி சம்பளம் தரேங்கிறதுக்கு நிறைய பேர் இப்போ தயாராக இருக்காங்க. ஆனால் அவர் எனக்கு கோடிகள் முக்கியம் இல்லை, மக்களுடைய மனசு முக்கியம், அவங்களுடைய வாழ்க்கை எனக்கு முக்கியம், இந்த வழிகளோடு நிறைந்த படத்தை தான் நான் தருவேன். இனிமேலும் நான் வந்து பண்ணக்கூடிய படங்கள் இந்த மாதிரி படங்களாக தான் இருக்கும் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்கார் சார். அது அவரால் அடிக்கணும்னு பார்க்குறாங்க, ஸோ தப்பிச்சு வர்றாரு, ஒன்றும் பண்ண முடியல. ஏதாவது நோக்கத்தோடு அவரை வந்து மாரி செல்வராஜை கமுக்கணும்னு பார்க்குறாங்க, முடியல. அவர் எந்திரிச்சு போய்கிட்டே இருக்கார், யாரும் யாரையும் கமுக்க முடியாது.
இந்த வருஷம் வந்த படங்களுக்கும் இந்த படத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வித்தியாசம் இருக்குது. இந்த வருஷத்தில் வந்த ஒரு நல்ல படம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் இப்போ கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. மற்ற மொழிகள்லாம் கொண்டாடும் போதோ நம்ம மட்டும் ஏன் கொண்டாட மாட்டேன்றோம்?
அதுதான் சொல்கிறேன், இந்த வருஷத்தில் வந்த படங்கள் லிஸ்ட்டை எடுத்துங்க நீங்கள். எந்த படங்கள் ஓடுச்சு, எந்த இயக்குநர்கள் கொடுத்த அந்த படம் ஓடுச்சு, யார் பேரையும் சொல்ல விரும்பல, மக்களுக்கு ரசிகர்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். பட் இப்படி ஒரு Mari Selvaraj ஒரு ஸ்கிரிப்டை கொடுக்கும்போது அது கொண்டாடணும். மற்ற லாங்குவேஜ்லாம் வந்து இப்போ வந்து இந்த பைசனை பார்த்துட்டு கொண்டாடுறாங்க சார். இதை முன்ன இப்போ பேசுனதா ரீமேக் ரைட்ஸ் கேட்டுட்டு இருக்காங்க, Mari Selvaraj டைரக்ட் பண்ண சொல்கிறாங்க. அவர் எந்த லாங்குவேஜுக்கு நான் போக விரும்பலேங்கிறாரு, எனக்கு கோடிகள் முக்கியம் இல்லைன்றாரு. நான் தமிழ் மண்ணில் வாழ்ந்தேன், இந்த தமிழ் மண்ணுக்காக நான் வந்து நிறைய விஷயங்களை கொடுக்கணும். இன்னொரு விஷயத்தையும் அவர் இந்த தெளிவுபடுத்துறாரு, இந்த Mari Selvaraj இந்த திரையுலகத்தை விட்டு போன பிறகு என்னுடைய படைப்புகள் பேசப்படணும், அது எப்பவுமே சரித்திரத்தில் இடம்பெறணும்னு சொல்றாரு. அப்படித்தான் இந்த நாலு படமே வந்து அமைஞ்சிருக்கு. இந்த ஐந்தாவது படம் பைசனு மிகப்பெரிய அளவில் அமைஞ்சிருக்கு. என்னுடைய பார்வையில் அதுதான் நான் சொல்ல முடியும்.
இப்போது இந்த படம் வந்து ஹிட் அடிச்சிச்சு. இப்போ அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நடிகர்கள் இவருடைய படங்களில் வந்து ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறாங்கல்ல. இவர் வந்து தரமான படங்கள் கொடுக்கறதுனால தான் கண்டிப்பாக அவர் கூட ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு சார், இவர் சர்ச்சையாக எடுத்த மாதிரி ஏன் பார்வைக்கு தெரியல சார். அவர் சர்ச்சையாக எடுத்த மாதிரி தெரியல. சர்ச்சைகள் வேணான்னு சொல்லிட்டு அவர் படம் எடுத்த மாதிரி தான் என் பார்வைக்கு தெரியுது. இல்லைன்னா பெரிய நடிகர்கள் இவர் கூட தொடர்ந்து ட்ராவல் பண்ண ஒத்துப்பாங்களா? அதுக்கு தான் சொல்கிறேன்.
அதுதான் நான் இப்போ உங்களுக்கு சொன்னேன், சர்ச்சைகளுக்கு அப்பாற்பட்டு ஒரு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு அந்த படத்தின் மூலமாக. நீங்கள் அந்த சொசைட்டியை வந்து எந்த சொசைட்டி இருந்தாலும் உயர்த்தி சொல்லியிருக்காரு. அவர்களுக்கு இப்படித்தான் இருக்கணும்னு சொல்ல வர்றாரு, உயர்வாக தான் சொல்லியிருக்காரு, அவரை அடித்து சொல்லவே கிடையாது.
தனுஷ் கூட அடுத்த படம் பண்ணுறாரு சொல்றாரு. அது
ஆமாம், நல்லா அந்த படத்தை பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். மைனூட்டாக பண்ணணும். நீ Mari Selvaraj அடிக்கிறே படத்தை பார்த்தீங்கன்னா புரியாது உங்களுக்கு. ஒரு படம் கொடுத்துருக்காரு, போய் பாருங்க. எந்த சொசைட்டில இருந்தும் உயர்த்தி சொல்லியிருக்காரு, அதுதான் ஆழமாக சொல்லியிருக்காரு. எல்லா இயக்குநர்களும் இப்போ Mari Selvaraj படத்தில் நடிக்கிறதுக்கு அவங்க தயாராக இருக்காங்க. அடுத்து செகண்ட் படம் தனுஷ் கர்ணன் ஒரு படம் பண்ணாங்க. இதற்கு அடுத்து வந்து இப்போ தனுஷ் மாரி செல்வராஜோட படம் பண்ண போகிறார். மற்ற பெரிய அந்த நடிகர்களுமே வந்து Mari Selvaraj படத்தில் நடிக்கலாம்னு முடிவு பண்ணுறதா ஒரு தகவல் வருது. காரணம், ஒரு சில இயக்குனர் படத்தில் நடித்தாதான் அந்த நடிகர்களுடைய திறமை வெளியில் தெரியும். ஸோ இன்னொரு டைரக்டர் இப்போ இருந்துட்டு இருக்காரு, வெற்றிமாறன் இருந்துட்டு இருக்காரு, இப்போ Mari Selvaraj. இந்த ரெண்டு பேருடைய இயக்கத்தில் பல பெரிய நடிகர்கள் நடிக்கிறது இப்போ தயாராகிட்டு இருக்காங்க. சும்மா நீங்கள் கமர்ஷியல் படம் கொடுத்து சும்மா இந்த பக்கம் திரும்பினா ஃபைட், இந்த பக்கம் பாட்டு, சும்மா நாலு அந்த சீனை கொண்டு போகலாங்கிறது அந்த படம் இல்லை. ரசிகர்களை பார்த்துட்டு மூணு நாள் போயிடுவான். நாலா நாள் உள்ளே வர்றது யார் வருவா? உங்களுக்கு ஆடியன்ஸ் தான், பப்ளிக் தான் உள்ளே வரணும். நீ அவங்களுக்கு ஏற்ற ஒரு படமாக கொடுங்க. வாழைன்னு ஒரு படம் கொடுத்தார் Mari Selvaraj லோ பட்ஜெட்டில். அந்த இடத்த இவனை கூட்டு போகலையா நம்மள? படம் என்ன ஹிட் உங்களுக்கு? ஸோ அதனால் Mari Selvaraj படத்தில் நடிக்கிறதுக்கு நிறைய நடிகர்கள் இப்போ வந்து தெ வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இதற்கு முந்தமே பார்த்தீங்கன்னா ரஜினி சாரே மாரி செல்வராஜை கூப்பிட்டு வாழ்த்துக்கள் சொன்னார். அவருக்கேற்ற ஒரு கதையை Mari Selvaraj வந்து உருவாக்கிட்டு இருக்காரு. மேபி தனுஷ் படத்துக்கு அடுத்து கூட ரஜினி சார் படம் Mari Selvaraj பண்ணலாம், ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படி பண்ணலாம் கண்டிப்பாக நீங்கள் பழைய ரஜினிகாந்த், முள்ளு மலர் ரஜினிகாந்த், அரவிந்த் ரஜினிகாந்தை வந்து இந்த பேட்டர்ல Mari Selvaraj படத்தில் நீங்கள் பார்க்கலாம். கண்டிப்பாக அந்த வாய்ப்புகளும் வந்து கூடிய சீக்கிரம் மக்களுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன் நான். இதை நிறைய நடிகர்கள் இப்போ Mari Selvaraj படத்தில் நடிக்கிறதுக்கான பேச்சுவார்த்தைகளும் போயிட்டுருக்கு சார்.
இப்போ இந்த திரைப்படம் வந்து பொதுவாக வந்து ஆர்ட், இந்த மாதிரி ஆர்ட் ஆர்ட்டாக ஒரு படம் எடுப்பாங்க சார். நிறைய மெசேஜ் சொல்கிற ஒரு படமாக எடுப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா விருதுகள் மட்டுமே குவிக்கும், ஆனால் எதிர்பார்த்த வசூல்கள் வராது அப்படிங்கிறது தயாரிப்பாளரோட மனநிலையாக இருந்தது. ஆனால் இந்த திரைப்படம் நல்ல விஷயங்களை பேசி நல்ல வசூலையும் கொடுத்துருக்குல்ல. இந்த இடத்துல அவர் சொல்கிறார்ல, நான் பல பேரை கஷ்டப்பட்டு கன்வின்ஸ் பண்ணியிருக்கேன், பல நடிகர்களை கன்வின்ஸ் பண்ணியிருக்கேன், அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி கேள்வி கேட்குறீங்கன்னு வருத்தப்படுறாரு. அவர் கேள்விக்கு கரெக்டான பதில் இருக்குல்ல.
ஆமாம் சார், இந்த இந்த மாதிரி கதையை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு தயாரிப்பாளர் ரெடி ஆகணும் சார். இந்த தயாரிப்பாளரை வந்து இந்த கதையோட அழுத்தத்தை சொல்லணும், அவர் சொல்லி புரிய வைக்கணும், சரிங்களா? அப்போ தான் தயாரிப்பாளர் உள்ளே வருவாங்க. ரெண்டாவதாக மற்ற டெக்னீஷியன் அவங்களுக்கு புரிய வைக்கணும், இந்த இந்த ஷார்ட் இப்படி இப்படி வேணும்னு சொல்லி. ரெண்டாவதாக நடிகர் நடிகர் அவங்களுக்கு வந்து டீட்டெயிலாக எக்ஸ்போஸ் பண்ணணும், இந்த படம் இந்த கேரக்டர் பண்ணால் அவருடைய இமேஜ் எப்படி வரும் அப்படிங்கிறது. ரெண்டாவது இவர் வந்து ஸ்பாட்டில் ஒர்க் பண்ணணும். நீங்கள் பைசனோட மேக்கிங் வீடியோ பாருங்கள், shorts ஐ போட்டு சேத்துல இறங்குறாரு. பசுபதிக்கு அந்த ஏர் உள்ள ஷாட்லாம் வந்து இவர் கோச் பண்ணது. இவர் சாதாரணமாக போய் ஏசி கேரவன்லேயோ ஏசி ரூம்லேயோ இதில் உட்காந்துக்கிட்டு ஜீன்ஸ் பேண்ட்டு கேன்வாஸ் போட்டுட்டு அவர் இல்லை. நீங்கள் மேக்கிங் வீடியோ பார்த்தீங்கன்னா சேத்துலேயும் சகதிலையும் வெயிலையும் மழையிலையும் தான் பார்ட்டி வந்து உருள்றாரு. இந்த படத்தினுடைய வெற்றி. ஸோ ஒன்ல ஒன்லி இந்த Mari Selvaraj சேரும். ஆனால் நீங்கள் வந்து இதை வந்து இந்த படம் உருவாகிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது சார். இந்த படம் மேக்கிங்கில் பண்ணுறது ஒரு தயாரிப்பாளரை வந்து அவரை வந்து பண்ண வைக்கணும், நடிகர்களை பண்ண வைக்கணும், டெக்னீஷியனை பண்ண வைக்கணும். இவ்வளோ உழைப்பு இருக்குது. இந்த உழைப்புக்கு மீறி கிடைச்ச வெற்றி தான் மிகப்பெரிய வெற்றி தான் இந்த பைசன்.
இப்போது இயக்குநர்கள்லாம் ஒரு ரெண்டு படம் ஹிட் ஆயிடுச்சுன்னா மூணாவது படம் நாலாவது படம் லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. கதை அப்படியே உள்ளே போயிட்டே இருக்கும், கதை காணாமல் கூட போயிருக்கு. ஆனால் இவருக்கு இப்போ ஒரு வெற்றி கொடுத்துட்டாரு. இதுக்கப்புறமா கூட அவர் நினைச்சாருன்னா ஃப்ரீயாக கூட இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு படமும் உயிரை கொடுத்து பண்ணிட்டு இருக்காரு. ஏன்
சார் அதுதான் சொல்கிறேன் இல்லையா, நான் திரையுலகத்துக்கு போன பிறகு என்னுடைய படைப்புகளை பேச போகணும்னு சொல்கிறார் சார் அவரு. அதுதான் முக்கியம். நீங்கள் மற்ற டைரக்ஷன் லெஃப்டில் ஹேண்டில் பண்ணான்னு சொல்கிறீங்களா, இந்த கோடியில் பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் ஃபீல்டோட நாளைக்கு இந்த அவரே திரும்பி பார்த்தாலும் என்னையா நான் படம் பண்ணிருக்கேன், ஒன்றுமே பண்ணலையா ஏன்னா அவங்களுக்கே தோணும். Mari Selvaraj படம்லாம் எடுத்தீங்கன்னா அஞ்சு படமே அஞ்சு விதம்.
அதனால் அவர் வந்து லெஃப்ட் ஹேண்ட் இல்லை, ரைட் ஹேண்ட் லீட் பண்ண மாட்டார். இந்த கண்ணில் மட்டும் டீல் பண்ணுவார் உங்களுக்கு Mari Selvaraj. இன்னும் அடுத்தடுத்த படைப்புகள் மிக உயர்ந்த படைப்பாக தான் கண்டிப்பாக வரும், இதற்கு கீழே வராது. இந்த சொசைட்டி தேவையான விஷயத்தை தான் அவர் வந்து சொல்ல விரும்புகிறார், சொல்லுவாருன்னு தான் நானும் நினைக்கிறேன்.
ஓகே சார், இப்போ Mari Selvaraj இந்த படத்துடைய வெற்றி கொடுத்துட்டாரு. இதை தாண்டி அடுத்த வரக்கூடிய திரைப்படங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நான் இப்படி தான் பேசிகிட்டு இருப்பேன்னு சொல்லிட்டாரு. இப்போது தன்னுடைய எல்லா ஸ்டேட்மெண்ட்டையும் வந்து ஓப்பனாக பேசுகிற இயக்குநர்களை இன்னைக்கு பார்க்க முடியாது. இவ்வளோ தைரியமாக பேசுகிறாருல்ல சார், அது எப்படி அவருக்கு வருது?
இல்லை சார், மன உங்களுக்கு மடியில் கிணறு இருந்தால் தானே என்ன சொல்லுவாங்க, பழமொழி சொல்லுவாங்க, வழியில் பயம்னு சொல்லுவாங்க இல்லையா? இவர் தெளிவான விஷயத்த மக்களுக்கு சொசைட்டி சொல்லணும்னு விரும்புகிறார் சார். அப்புறம் யாருக்கு நீங்கள் வந்து இந்த அதாவது பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தில்லா பதில் சொல்லலாம். நீங்கள் நம் நம்மளுடைய நாட்டுக்கு என்ன தேவை, மக்களுக்கு என்ன கொடுக்கணும், அவங்கள நல்வழியில் கொண்டு போகணும், இந்த இந்த சொசைட்டியை உயர்த்தணும், இதுதான் அவருடைய வந்து கான்செப்டே. நம்மளுடைய வழிகளை வந்து மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தணும், இதுதான். இப்போ சிட்டியில் இருக்கிறவன் பைசனை பார்த்துட்டு அலறான்ல உங்களுக்கு இல்லையா? அது எதனால அவனுக்கு தெரியாது அவனுக்கு. நீ இந்த படத்தின் மூலம் சொல்லும் போது நிறைய விஷயங்களை வந்து ஓ இப்படிலாம் இருக்காங்களா மக்கள், தென் மாவட்டங்கள் இருக்காங்களா, வட மாவட்டங்கள் இருக்கான்னு சொல்லி பேசுவாங்க, நினைப்பாங்க. அந்த வழிகளை சொல்ல வர்றார் சார். அதுதான் நம்ம வந்து நம்ம அதாவது என்ன சொன்னால் இந்த படம் பார்த்துட்டு புரிஞ்சுக்கணும்னு சொல்ல வரேன் நான். அதை மக்களுடைய இதயத்தை டச் பண்ணுறாரு. நீங்கள் அதை தான் பார்க்கணும். நீங்கள் அதை இந்த மாதிரி படங்கள் தான் தொடர்ந்து கொடுப்பார். தமிழ் இண்டஸ்ட்ரி பேசப்படக்கூடிய அளவுக்கு தான் படங்கள் அமையும். இருந்து நீங்கள் மசாலா படம், கமர்ஷியல் படத்தை நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. அது மாரி செல்வராஜுக்கு பண்ண தெரியாதுன்னு சொல்லுவேன் நான். அதை இந்த மாதிரி படங்களை மட்டும்தான் அவர்கிட்ட எதிர்பார்க்கலாம். மொத்தத்தில் ஒரு நல்ல படமாக வருங்கிறது தான் என்னுடைய கணிப்பு.
கண்டிப்பாக சார், நீங்கள் சொன்ன மாதிரி இந்த டீமுக்கு இன்னொரு பெரிய வாழ்த்துக்கள் நம்ம சொல்லணும். ஏன்னா நான் மேக்கிங் வீடியோலாம் பார்க்கும்போது ஐயோ இதெல்லாம் எப்படி எடுத்தாங்க, ஒரு ஷாட் எடுக்கிறதுக்கு எவ்வளோ டைம் ஆகும், எங்கே அடிபட்டிருக்கும், இந்த கேமராலாம் எங்கே வச்சு எடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. ஏன்னா ரொம்ப யதார்த்தமாக இருக்குது, கேமரா முன்னாடி மாதிரியே தெரியல, ரொம்ப யதார்த்தமாக நம்ம முன்னாடியே ஒரு ஃபேமிலி நம்ம முன்னாடி இருக்கிற மாதிரியே நான் மேக்கிங் கொண்டு வரது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. அவங்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த படத்துக்கு தேசிய விருது கிடைச்சாதான் இந்த மாதிரி படங்கள் எடுக்கிறதுக்கு இன்னும் நிறைய இயக்குநர்கள் வருவாங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணீங்க. நன்றி சார்.
நன்றி சார்.